வீழ்ச்சியடைந்த நாட்டின் பொருளாதாரத்தை மீண்டும் கட்டியெழுப்புவதுடன் அனைத்து வகையிலும் சரிவடைந்துள்ள சமூகத்தை சீர்படுத்தும் பொறுப்பையும் அரசாங்கம் ஏற்றுக்கொண்டுள்ளதாக போதைப்பொருள் கடத்தல் மற்றும் துப்பாக்கி வன்முறையால் சமூகத்தை பாரிய அழிவுக்கு இட்டுச் சென்ற பாதாள ஆட்சியினை முடிவுக்கு கொண்டுவர அரசாங்கம் எடுத்த நடவடிக்கைகளை ஒருபோதும் மாற்றியமைக்கப் போவதில்லை என்றும் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி anura kumara dissanayake வலியுறுத்தியுள்ளார். அந்த சமூக மறுமலர்ச்சியை கொண்டு வருவதில் மகா சங்கத்தினருக்கு முக்கிய பங்கு உண்டு என சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி, கடந்த காலங்களில் அரசுக்கு சவால் விடப்பட்ட போதெல்லாம் அதற்கெதிராக முன்வந்தது மகா சங்கத்தினரே என்றும் குறிப்பிட்டார். புதிய அனுநாயக்க நாரன் பெனாவி ஆனந்த நாயக்க தேரருக்கு ஸ்ரீ சன்னஸ் பத்திரத்தை வழங்கும் நிகழ்வில் உரையாற்றிய போது ஜனாதிபதி இவ்வாறு தெரிவித்தார்.
நாட்டிலிருந்து போதைப்பொருள் அச்சுறுத்தலை ஒழிப்பதற்கான தேசிய செயற்பாட்டை ஆரம்பிப்பதே அரசாங்கத்தின் நோக்கம் என்றும், கிராமங்களுக்கு சென்று மக்களை விழிப்புணர்வூட்டுவதில் மகா சங்கத்தினர் முக்கிய பங்கு வகிக்க முடியும் என்றும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். சுற்றுலாத்துறையை ஊக்குவிக்கும் போது நாட்டுக்கு தீங்கு விளைவிக்கும் எதையும் செய்யக்கூடாது என்பது அரசாங்கத்தின் கொள்கை என்றும், நாட்டின் வரலாற்று பாரம்பரியம், இயற்கை அழகு, வனவிலங்கு பகுதிகள் மற்றும் இலங்கை மக்களின் விருந்தோம்பலுக்கு உலகளாவிய பாராட்டு போன்ற காரணிகளின் அடிப்படையில் சுற்றுலாத்துறையை உருவாக்குவதே அரசாங்கத்தின் குறிக்கோள் என்றும் தெரிவித்தார். எமது சமூகம் பாரிய நெருக்கடிகளை எதிர்கொண்டுள்ளது. வீழ்ச்சியடைந்த பொருளாதாரத்தை எமக்கு மீண்டும் கட்டியெழுப்ப முடியும். ஆனால் ஒரு சமூகம் பெரும் அழிவை சந்திக்கும் போது அந்த சமூகத்தை மீண்டும் கட்டியெழுப்புவது கடினம் என கூறியுள்ளார். இன்று நாட்டில் அரசியலமைப்பால் நிறுவப்பட்ட ஒரு அரசாங்கம் உள்ளதைப் போல் எமது நாட்டில் ஒரு பாதாள ஆட்சி உள்ளது எனவும் தெரிவித்தார். அது அவ்வளவு சக்தி வாய்ந்ததாக இல்லை. ஆனால் ஆயுதங்களின் சக்தியின் அடிப்படையில் கட்டமைக்கப்பட்ட மேலோட்டமான அரசாங்கத்தின் அனைத்து அம்சங்களையும் கொண்டுள்ளது என கூறினார். எனவே சட்டம் மற்றும் அரசியலமைப்பு ஆட்சியின் பாதுகாப்பிற்காக இந்த பாதாள ஆட்சியை நாம் முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்றும் தமது அரசாங்கம் அந்த பாதையை தேர்ந்தெடுத்துள்ளது என்றும் தெரிவித்துள்ளார். அந்த நோக்கத்துக்காக எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளில் இருந்து ஒருபோதும் பின்வாங்காது என்றும் ஜனாதிபதி உறுதியளிக்கிறேன். ஆயுதங்களை கையாளக்கூடிய ஒரு சமூகம் அந்த ஆயுதங்களை கொண்டு மக்களை சுட்டுக் கொள்ளக்கூடிய மனநிலை கொண்ட இளைஞர்கள் என ஒரு சமூகம் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த சமூகத்தை சீர்படுத்த பாதாள ஆட்சி முடிவுக்கு வர வேண்டும். அதற்காக ஒரு அரசாங்கமாக நாம் நமது பங்கை மிகவும் வலுவாக நிறைவேற்றுகிறோம் என தெரிவித்துள்ளார்.